ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. காலையில் மணி 5:30 ஆச்சு. ஜிம்முக்கு கிளம்பிக்கிட்டேன். டெய்லி காலையில் எந்திக்கிற டைம் வந்து 5:15, 5 o'clock, 4:30க்கு வந்து அலாரம் வச்சுருப்பேன். சில நேரம் சீக்கிரம் எழுந்திரிச்சிருவேன். மேக்ஸிமம் அந்த 5:30க்குள்ளே எழுந்திரிச்சி கிளம்பிடுவேன். நைட் மணி 5:30 கிளம்பியாச்சு. இந்த காலையில் எந்திக்காமல் நான் தூங்குற நாட்களெல்லாம் ஒரு சாதாரண நாட்களாக இருந்திருக்கு. இந்த காலையில் எந்திரிச்சு நான் வந்து ஆக்டிவாக செயல்படுற நாட்கள்லாம் நல்லதாக இருந்திருக்குது. கண்டினியூவாக நான் காலையில் எந்திக்கும் போது நிறைய நல்ல விஷயங்கள் நடந்ததாக நானே ஃபீல் பண்ணியிருக்கிறேன். நம்ம லைஃப்பில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், முக்கியமாக சொல்லப்போனால் முன்னேற்றங்கிறது வந்து இந்த காலையில் எந்திக்கும் போது நடக்கிறது மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் சாதித்தவங்க, ஒரு லெவலில் இருந்து இன்னொரு லெவலுக்கு போகணுன்னு கஷ்டப்பட்டு அதிலிருந்து முன்னேறினவங்க, இவங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில் முதல்ல முன்னேறதுக்கு முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது என்னென்னா காலையில் எழுறது. காலையில் கண்டிப்பாக எழுந்து எந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அது உண்மைதானா அப்படிங்கிறத என் லைஃப்பில் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளே எனக்கும் அப்படி தான் தோணுது. ஓகே, நீங்களும் எந்திச்சு பாருங்கள். ஒருவேளை உங்கள் லைஃப்லேயும் முன்னேற்றத்திற்கான வழிகள் திறக்கப்படலாம். ஓகே, இப்போ கிளம்ப போகிறோம். ஆஹா, கிளம்பியாச்சு, ஜிம்முக்கு வந்தாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, வேறு கடுமையான வேலையை கூட தந்துங்களா செஞ்சிடலாம் அப்படின்ட்டுலாம், ஒரு நாள் சாப்பிடாம கூட இருந்துடலாம். ஆனால் அந்த காலையில் எந்திக்கிறது பாருங்கள், பயங்கரமான கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஆனால் எந்திரிச்சா நல்லாயிருக்கும். காலையில் அந்த வைப் நல்லாயிருக்கும். அப்புறம் நான் முதல்ல சொன்னோம்ல ஃபீலு, உண்மையிலே ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது. உண்மையிலே ஏதோ ஒரு அதிசயம் நடக்கத்தான் செய்யுது. அது நீங்கள் பார்க்கணுன்னா நீங்களும் எந்திரிச்சு தான் ஆகணும். சரி, காலையில் எந்திரிக்கிறது ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னா, ஃபஸ்ட்டு அலாரம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் அலாரம் வைக்கிறது. இன்னொன்று அம்மாட்ட சொல்கிறது, ஏம்மா என்னை எப்படியாவது எழுப்பி விட்ருமா அப்படின்னு. இன்னொன்று நமக்கு முக்கியமாக ஒரு மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் வச்சுக்கிறது, நாளைக்கு இதை படிக்கணும், இதை செய்யணும், அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு இது கண்டிப்பாக வேணும், அதனால் இதை செய்வோம் அப்படின்னு ஏதாவது ஒரு நிலையான ஒரு காரணத்தை வச்சுக்கிறது. இந்த மாதிரி மூணு விஷயங்களை வச்சுக்கிட்டோம்னா மேபி எந்திக்கிற வாய்ப்பு இருக்குது. அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். 2 நாள் ஃபாலோ பண்ணிட்டு விட்டோம்னா வேலைக்கு ஆகாது. கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். எப்படியாவது எந்திரிச்சிடணும்டா அப்படின்னு எந்திக்கணும், அப்போ தான் வேலைக்கு ஆகும். வேறு இந்த முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயம் பேசும்போது அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தேவையா? முன்னேற்றம்ங்கிறது தன்னை முன்னிலைப்படுத்துதல், தனித்துவப்படுத்துதல் இதுதான் வந்து எல்லாருக்கும் தேவையே தவிர முன்னேற்றங்கிறது எல்லாருக்கும் தேவையானு கேட்டால் இல்லை. ஏன்னா முன்னேற்றம் தேவைப்படலை அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. முன்னேற்றங்கிறது ஃபினான்சியல் பொறுத்து தானே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல காசு சம்பாதிச்சு எல்லாமே கிடைக்கிறவனுக்கு முன்னேற்றங்கிறது தேவையா தேவையில்லையான்னு அவன் தான் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் எல்லாம் இருக்குது, இனி இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய சம்பாதிச்சு வைப்போம், இன்னும் அடுத்த பெரிய ஆளாகுமா அப்படிங்கிறத அவன் தான் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் இந்த முன்னிலைப்படுத்துதல், நான் தனியாக தெரியணும் அப்படின்னா என்னோட தனி திறமைகளை வளர்த்துக்கிறது, அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தேவையானது, அதுவும் அவங்களும் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் முன்னேற்றங்கிறது என்ன மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்கள் அதிகபட்சமான பேர் அப்படி தான் இருக்காங்க. ஃபினான்சியலில் ஒரு முழுமையான ஒரு செட் ஆகிறதுக்கு இப்போ அவங்களுக்கு முன்னேற்றங்கிறது வாழ்க்கையில் முக்கியமாக தேவை. அவங்க எல்லோரும் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணலாமான்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஓகே, வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும்டா அப்படிங்கிற தாகம் மனசுக்குள்ளே இருக்கும்போது அதுக்குன்னு சில விஷயங்களை இதுக்கு முன்னாடி முன்னேறினவங்க சொல்லியிருக்கும்போது அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது தப்பு. பண்ணுறது ரொம்ப கண்டிப்பாக பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். அப்போது காலையில் எந்திக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். எனக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது, நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலை ரொட்டீன் என்னென்னா, போயிட்டு கொஞ்ச நேரம் படிப்பேன். நம்ம எக்ஸாம் அடுத்த ப்ரொமோஷன் எக்ஸாம்ஸ் வருது, அந்த எக்ஸாம்ஸ்க்காக படிப்பேன். இன்றைக்கி புக்கை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அதனால் நான் படிக்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் வார்ம் அப் லைட்டாக ஏதாவது ஒர்க் அவுட்டு, ஏன்னா ஈவினிங் தான் எனக்கு ஃபுல் ஒர்க் அவுட்டு. அதுக்கப்புறம் காலைல என்ன ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டு வரீங்க, காலைல எழுந்தோடனே என்ன சாப்பிட்றீங்கன்னா, ஒரு பாட்டில் தண்ணி வச்சுருக்கிறேன், 1 லிட்டர் தண்ணி. காலையில் ஒரு உருண்டை யானைக்காலம் சாப்பிடுவேன், வேறு எதுவும் சாப்பிட்றதில்ல. சாப்பிட்டுட்டு தண்ணி எடுத்து வந்துடுறது, இவ்வளோதான் ரொட்டீன். ஓகே, இந்த மாதிரி காலையில் டெய்லி காலையில் நான் எந்திரிச்சி ஜிம்முக்கு வந்து என்னுடைய ரொட்டீன், சின்ன சின்ன ரொட்டீன்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது மூலமாக டெய்லி இதை பார்க்குறதுக்காகவாவது காலையில் எந்திக்கிறீங்களான்னு பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சா நல்லா இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு இது தேவை அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே அதை ஒரு வித்தியாசம் தெரியுது. உங்களுக்கு தெரியுதான்னு செக் பண்ணி பாருங்கள். முன்னேற்றம் நான் முதலே சொல்லிட்டேன், என்னை மாதிரி இருக்கவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம், ஃபினான்சியலாக முன்னேற்றத்துக்கு, நம்மளுடைய திறமைகளை எக்ஸ்ட்ரா வளர்த்துக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த காலையில் எந்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். அதனால ட்ரை பண்ணுங்கள். ஓகே, தூங்கி தூங்கி நாட்களை கழிச்சிடாதீங்க. அப்புறம் நம்மளும் அந்த முன்னேற்றமே இல்லாமல் சாதாரணமாக இருந்துப்போம். ஓகே, அதனால் முடிஞ்ச அளவுக்கு இல்லை எப்படியாச்சும் காலைல ஒரு 5:30க்கெல்லாம் வேக்கப் பண்ணுங்கள். ஓகே ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.